உலகையே உலுக்கி இருக்கின்றது தென்கொரியாவில் இடம்பெற்ற விமான விபத்து. இந்த விமான விபத்தில் 177 பேர் உயிரிழந்திருப்பதாக அந்நாட்டு தீயணைப்பு படையினர் தெரிவித்திருக்கிறார்கள். என்ன நடந்து கொண்டிருக்கின்றது? அதை தாண்டி அந்த விமானத்தில் பயணித்த பயணி ஒருவர் கடைசியாக அனுப்பிய குறுஞ்செய்தி தொடர்பான செய்தியும் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. எங்கே இருந்து இந்த விமானம் தென்கொரியாவுக்கு சென்றது, என்ன நடந்தது, ஏன் அந்த விமானம் சுவரில் மோதி விபத்துக்குள்ளாகியது என்பது தொடர்பாக விரிவாக பார்க்கலாம். தாய்லாந்திலிருந்து 181 பேருடன் தென்கொரியா முவான் விமான நிலையத்திலே விமானம் ஒன்று தரையிறங்குகிறது. இதிலே 175 பயணிகளும் 6 விமான ஊழியர்களும் பயணம் செய்ததாக கூறப்படுகின்றது. குறித்த விமானம் தென்கொரியாவில் முவான் விமான நிலையத்தில் தரையிறங்குகின்ற போது ஓடுபாதையிலிருந்து விலகி சறுக்கிக் கொண்டே சென்று சுவரில் மோதி தீப்பிடித்து எரிந்ததாக முதல்கட்ட தகவலின் அடிப்படையில் தெரிய வருகின்றது. இவ்வாறு விபத்துக்குள்ளான விமானத்தின் வால்பகுதி மட்டுமே தெரிவதாகவும் ஏனைய பகுதிகளை காணவில்லை என்றும் கூறப்படுகின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் மீட்பு பணிகள் தற்பொழுது இடம்பெற்று வருகின்றது. அதன் அடிப்படையில் 2 பேர் உயிருடன் மீட்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. அவர்களை வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்காக அனுமதித்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு மீட்கப்பட்ட 2 பேரும் விமான குழுவை சேர்ந்தவர்கள் என்றும் கூறப்படுகின்றது. அதனை தாண்டி 181 பேர் மொத்தமாக விமானத்தில் பயணம் செய்திருக்கிறார்கள். அதிலே 175 பேர் பயணிகளாக இருக்கின்றார்கள். அதிலே 173 பேர் தென்கொரிய நாட்டை சேர்ந்தவர்கள் என்றும் 2 பேர் தாய்லாந்து நாட்டை சேர்ந்தவர்கள் என்றும் கூறப்படுகின்றது. இந்த விபத்து சம்பவத்தை அடுத்து உலகம் முழுவதும் பெரும் சோகத்தை இந்த விபத்து சம்பவம் உலகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதை தாண்டி இந்த விமான விபத்துக்கு என்ன காரணம் என்பது தொடர்பாக ஆராயப்பட்டு வருகின்றது. அதன் அடிப்படையில் முதற்கட்டமாக மோசமான காலநிலை அல்லது பறவை மோதி இந்த விமான விபத்து பதிவாகி இருக்கலாம் என்று கூறப்படுகின்றது. இருந்த போதிலும் இது தொடர்பான உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் எதுவும் இதுவரை வெளியாகவில்லை. தென்கொரிய உள்ளூர் ஊடகங்கள் மற்றும் சர்வதேச ஊடகங்கள் தற்பொழுது அடுத்தடுத்து இது தொடர்பான செய்திகளை வெளியிட்ட வண்ணமே இருந்து கொண்டு வருகின்றது. இவ்வாறான பின்னணியில் நொடிக்கு நொடி ஒவ்வொரு செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் தான் அந்த விமானத்தில் பயணம் செய்த விமானி ஒருவர் அனுப்பிய குறுஞ்செய்தி தொடர்பாகவும் தற்பொழுது செய்தி வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் அந்த விமானத்தில் பயணம் செய்த விமானி ஒருவர் தனது உறவுக்கு ஒரு குறுஞ்செய்தியை அனுப்பியிருக்கின்றார். அதிலே விமானத்தில் பறவை மோதி விட்டது என்று அவர் அதிலே குறிப்பிட்டிருக்கின்றார். அதை தாண்டி இறுதியாக ஏதாவது வார்த்தை சொல்ல வேண்டுமா என்றும் அந்த குறுஞ்செய்தியிலே அவர் அனுப்பியிருக்கிறார். இது தொடர்பான செய்திகளும் தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதன் அடுத்த கட்டமாக தற்பொழுது மீட்பு பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. பேரிடர் நடைபெற்ற ஒரு இடமாக அந்த இடம் தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஏராளமான தீயணைப்பு படை வீரர்கள் இந்த பணியிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அடுத்தடுத்து இந்த விமான விபத்துக்கான உண்மையான காரணம் என்ன, எவ்வாறு அந்த விமானம் சுவரில் மோதி எரிந்தது என்பது தொடர்பான விவரங்கள், அதை தவிர உயிரிழந்தவரின் விவரங்கள் என்பன வெளியிடப்படும் என்று கூறப்படுகின்றது. உலக அளவிலே பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்திய விமான விபத்தாக இந்த விபத்து பதிவாகி இருக்கின்றது. இந்திய அரசிடம் பேசவுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் Archuna ராமநாதன். மற்றொரு செய்தியாக, யாழ்ப்பாணத்தில் போதைப் பொருளுடன் பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த செய்திகள் தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வடக்கு மாகாண கடற்தொழிலாளர்கள் தொடர்பாக எனது கருத்தை, அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர் என்கின்ற ரீதியில் எனது கருத்தை நான் இந்திய அரசாங்கத்திற்கு முன்வைக்கப் போவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் Archuna ராமநாதன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். நேற்றைய தினம் கடற்தொழிலாளர்கள் கூட்டுறவு சங்கத்தில் ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றினை யாழ்ப்பாணத்தில் நடாத்தியிருந்தார். அப்போதுதான் இந்த விடயத்தை அவர் கூறியிருக்கின்றார். அதனை தாண்டி வடக்கு மாகாண கடற்தொழிலாளர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றது. இவர்களுக்கான ஒரு முன்மொழிவை அல்லது இவர்களுக்கான ஒரு திட்டத்தை தான் முன்னெடுக்கப் போவதாக அல்லது வரைவு ஒன்றினை தான் அமைக்கப் போவதாக தெரிவித்திருக்கின்றார். அதனை தாண்டி வரவு செலவு திட்டம் முன்வைக்கப்படுகின்ற போதும் விவசாயிகள் மற்றும் கடற்தொழிலாளர்கள் தொடர்பான தனது கருத்துக்களை முன்வைக்கப் போவதாக அவர் கூறியிருந்தார். அதனை தாண்டி நாடாளுமன்ற உறுப்பினர் என்கின்ற ரீதியில் எனது கருத்தை நான் இந்திய அரசிடம் தெரிவிக்கப் போகின்றேன். இது இலங்கை அரசின் கருத்தில்லை, எனது தனிப்பட்ட கருத்தை நான் இவ்வாறு முன்வைக்கப் போகின்றேன். அதனை தாண்டி இலங்கை அரசும் இவர்களின் பிரச்சனை தொடர்பாக சரியான தீர்மானங்களை எடுக்க வேண்டும். அதனை தாண்டி சிறந்த ஒரு கடற்தொழில் அமைச்சர் கிடைத்திருக்கின்றார். அதாவது வடக்கு மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி தற்பொழுது சந்திரசேகரன் அவர்கள் இவ்வாறு கடற்தொழில் அமைச்சராக இருக்கின்றார். அவரும் சரியான முறையில் நடவடிக்கை எடுப்பார் என்று எதிர்பார்ப்பதாக அவர் கூறியிருந்தார். அதை தாண்டி பல விடயங்களை அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். அதாவது அண்மையில் கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பாக அவர் பேசியிருந்தார். வடக்கு மாகாணத்தில் சுகாதாரத்துறையை முன்னோக்கி கொண்டு செல்வது அல்லது என்ன செய்வது என்பது தொடர்பான ஒரு மாஸ்டர் பிளான் இல்லாமல் இருக்கின்றார்கள். அப்படி நாங்கள் அவற்றை எல்லாம் தட்டி கேட்டு தவறு நடக்கின்ற பட்சத்தில் நாங்கள் சுட்டி காட்டுகின்றோம். ஆனால் தவறை மட்டுமே சுட்டி காட்டிக் கொண்டிருந்தால் சரிவராது. 5 வருடத்திற்கு பிறகு என்னிடம் கேட்பார்கள், தவறை சுட்டி காட்டினீர்களே, நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று. எனவே அதற்கு பதிலாக நான் ஒரு வரைவு ஒன்றை தயாரிக்கப் போகின்றேன். இந்த வடக்கு மக்களுக்குள்ள பிரச்சனை, இந்த துறை சார்ந்தவர்களுக்கு இருக்கின்ற பிரச்சனை என்று நான் ஒரு வரைவு ஒன்றை நான் உருவாக்கப் போகின்றேன் என்கின்ற வகையிலே அவர் பல கருத்துக்களை நேற்றைய தினம் அந்த ஊடக சந்திப்பிலே தெரிவித்திருந்தார். மற்றொரு செய்தியாக, யாழ்ப்பாணம் ஏழாலை தெற்கு மயிலங்காடு எனப்படுகின்ற பகுதியில் பெண் ஒருவர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சுன்னாகம் போலீசாரால் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. போதைப் பொருட்களை உடமையில் வைத்திருந்தார் என்கின்ற குற்றச்சாட்டின் கீழ் அந்த பெண் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். 41 வயதுடைய பெண்ணே இவ்வாறு ஐஸ் மற்றும் கரோயின் போதைப் பொருளை உடமையில் வைத்திருந்தார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருப்பதாக தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக அவர் தற்பொழுது போலீசாரினால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டதாகவும் அதன் தொடர்ச்சியாக அவரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த சம்பவம் கடந்த 28ஆம் தேதி பதிவாகி இருந்ததாக தற்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. போலீசார் யாழ் பெண்களிடம் பாலியல் லஞ்சம் கேட்பதும் பாலியல் சேட்டைகள் செய்வதும் போன்ற சம்பவங்கள் தொடர்பாக அடுத்தடுத்து செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. தமிழ் பெண்களுடன் தொடர்ந்து அங்கு பணியாற்றுகின்ற போலீசார் இவ்வாறு தகாத முறையில் நடந்து கொள்கின்றனர். இதற்கான முடிவுதான் என்ன? இது தொடர்பாக கடந்த 2 மாதங்களுக்குள் 2 செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இவை தொடர்பில் விரிவாக பார்க்கலாம். யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை பகுதியிலே ஒரு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. யாழ் காங்கேசன்துறை போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றுகின்ற போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் அங்கு தையலகம் நடத்தி வருகின்ற பெண் ஒருவரிடம் தனது சீருடையை தைப்பதற்காக கொடுத்திருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக அந்த சீருடையை பெறுவதற்கு அவர் நேற்று அந்த தையலகத்திற்கு சென்றிருக்கின்றார். அப்போது அது தைக்கின்ற வேலை செய்து வருகின்ற அந்த பெண்ணிடமும் அங்கு வந்திருந்த ஏனைய பெண்களுடனும் குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் தவறான முறையில் நடந்து கொண்டிருந்தார். இது தொடர்பாக குறித்த தையலகத்தை நடாத்தி வருகின்ற பெண் தனது கணவருக்கு உடனடியாக தகவல் தெரிவித்ததை அடுத்து அந்த பெண்ணின் கணவர் மற்றும் ஊர் இளைஞர்கள் அங்கு சென்று குறித்த போலீஸ் உத்தியோகத்தரை மடக்கி பிடித்திருந்தனர். அது தொடர்ச்சியாக காங்கேசன்துறை பொறுப்பு அதிகாரியிடம் குறித்த போலீஸ் உத்தியோகத்தரை ஒப்படைத்த நிலையிலே அங்கு வைத்தும் அந்த பெண்ணின் கணவருடனும் அந்த பகுதியைச் சேர்ந்த இளைஞர்களுடனும் அந்த போலீஸ் உத்தியோகத்தர், அதாவது பாலியல் சேட்டையில் ஈடுபட்ட போலீஸ் உத்தியோகத்தர் முரண்பட்டதாக கூறப்படுகின்றது. அது தவிர குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் அந்த சந்தர்ப்பத்தில் மது போதையில் இருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் தொடர்ச்சியாக குறித்த காங்கேசன்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி இந்த சம்பவத்தை சமரசமாக முடித்து வைப்பதற்கு முயற்சித்திருக்கின்றார். அதற்கு அந்த தைக்கின்ற பெண்ணின் கணவரும் அந்த ஊர் இளைஞர்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை, ஒத்துக்கொள்ளவில்லை. அது தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்ட பெண் சார்பாக இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய இணைப்பாளருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு உடனடியாக அவர் தொலைபேசி ஊடாக காங்கேசன்துறை போலீஸ் பொறுப்பதிகாரியிடம் பேசி முறைப்பாட்டை ஏற்றுக்கொள்ளுமாறு கூறியிருக்கின்றார். அதன் பின்னர் இது தொடர்பான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அறிய முடிகின்றது. கடந்த 24ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற சம்பவமாக இருக்கின்றது. கடந்த ஒரு மாதத்திற்கு முன்னரும் இவ்வாறான ஒரு சம்பவம் பதிவாகி இருந்தது. 2 போலீஸ் உத்தியோகத்தர் ஒரு பெண்ணிடம் சென்று 12 லட்சம் ரூபாய் லஞ்சமும் அதேவேளை பாலியல் லஞ்சமும் கேட்ட சம்பவம் தொடர்பாக செய்திகள் வெளியாகியிருந்தது. அந்த பெண் தனது காதலனுடன் இருந்த ஒளிப்படங்களை வைத்து அந்த பெண்ணை தேடி அந்த பெண்ணின் வீட்டுக்கு சென்று அந்த ஒளிப்படங்களை காட்டி 2 போலீஸ் உத்தியோகத்தர்கள் இவ்வாறு அந்த பெண்ணை மிரட்டி இருக்கின்றார்கள். நீ 12 லட்சம் ரூபாய் பணம் தர வேண்டும், அது தவிர பாலியல் லஞ்சம் தர வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். இவற்றை ஆதாரமாக பதிவு செய்த அந்த பெண் உடனடியாக சுன்னாகம் போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடு செய்திருந்தார். அதன் அடிப்படையில் குறித்த 2 போலீஸ் உத்தியோகத்தர்களும் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த இருப்பதாக அப்போது செய்திகள் வெளியாகின்றன. இவ்வாறு செய்திகள் வெளியாகின்றது. அதற்கு பிறகு என்ன நடக்கின்றது, அவர்களுக்கான சரியான தண்டனை கொடுக்கப்படுகின்றதா என்பது தொடர்பாக அறிவதற்கு இங்கு யாருமே தயாராகவில்லை. அதை தாண்டி பொலிஸ் உத்தியோகத்தர்கள் தொடர்பாக அல்லது அவர்களின் செயற்பாடு தொடர்பாக பல்வேறுபட்ட விமர்சனங்கள் தற்பொழுது எழுந்திருக்கின்றன. குறிப்பாக வடக்கு மாகாணம் முழுவதுமே இந்த விமர்சனங்கள் இருக்கின்றது. போலீசார் தற்பொழுது பணியில் இருக்கின்ற போதே குடித்து போட்டுதான் இருக்கின்றார்கள். வீதியில் வந்து குடித்துவிட்டு மற்றவர்களை மறித்து அவர்களும் சாராயம் வாங்கி தர சொல்லி கேட்கின்றார்கள். இவ்வாறு பல சம்பவங்கள் இடம்பெற்று வருகின்றது. இதற்கு சரியான முடிவொன்றை எடுக்க வேண்டும். போலீசார் இவ்வாறு அதிகாரத்தை வைத்து அடுத்தவர்களிடம் அத்துமீறுகின்ற செயற்பாட்டை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதிக பணத்தை பெற்றுக்கொண்டு தவறு செய்யாதவரை உள்ளே போடுவதும் பழி வாங்குவதும் போன்ற செயற்பாடுகளிலும் அவர் போலீசார் ஈடுபட்டு வருகின்றார்கள். எனவே இங்கு பாதிக்கப்படுகின்றவர்கள், நேர்மையாக செயற்படுபவர்கள் நீதி பெற்றுக் கொள்வதற்கு ஒரு இடம் இல்லாமல், அவர்களது பிரச்சனைக்கு தீர்வு பெற்றுக் கொள்வதற்கு ஒரு இடம் இல்லாமல் தவிக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. பேரளவில் மட்டும்தான் போலீஸ் நிலையங்கள் இங்கு இருக்கின்றதா என்கின்ற கேள்வியையும் பலர் எழுப்பி இருக்கின்றார்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் அஜயகாந்தன்.